வாங்க, இன்றைக்கி சாட்டர்டே ஒரு குட்டி vlog பார்த்துட்டு வந்துடலாமா? காலைல எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சாச்சு. வீக்கெண்ட் வந்தாலே பார்த்தீங்கன்னா அடுத்த வீக்குக்கு ப்ரிப்பேர் ஆகிறது தான். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆப்பத்துக்கும் போட்டிருக்கேன். அது மாதிரி மில்லட் தோசைக்கும் ஊற வச்சாச்சு. இதெல்லாம் ஊற வச்சுட்டு மார்னிங் டிஃபன் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிராசரி ஷாப்பிங் கிளம்பியாச்சு. இப்போல்லாம் ஒரு பையை தூக்கிட்டு தான் போகிறது ஒரு ஒரு வருஷமாக. ஏன்னா இங்கே பையுக்கும் 25 ஃபில்ஸ் சார்ஜ் பண்ணுறதுனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்மளே ஒரு பையை தூக்கிட்டு போயிடுறது. இங்கே என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம ஒரு கடைக்குள்ளே போனோம், ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டில் போனோம், காய்கறி, பால், மீட்டு எல்லாமே ஒன்றா வாங்கிட்டு வந்து வேலையை முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம வீட்டில் லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவியும் ப்ரான் பிரியாணியும் தான். நண்டு கிரேவி எப்பவும் போல் வெங்காயம் தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு போட்டு வதக்கி விட்டுட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டுட்டு நண்டையும் சேர்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா ட்ரையாக பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். பயங்கர டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ப்ரான் பிரியாணியும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் விட்டு செஞ்சுருந்தேன். ப்ரான் வந்து நிறைய பேர் பிரியாணி பண்ணால் ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஒரு தேங்காய் பால்லாம் விட்டு பண்ணோம் அப்படின்னா ரிச் டேஸ்ட்டாக இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். ஸோ அடுத்த வீக்குக்கு நாங்கள் ரெடி ஆயாச்சு. இட்லி மாவும் அரைச்சாச்சு. எல்லாம் ஒரே வேலையாக இன்றைக்கி சாட்டர்டே முடிச்சிட்டோம் அப்படின்னா சண்டே வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கேயாவது வெளில போனால் போயிட்டு வரலாம். அதனால எல்லா வேலையும் இன்றைக்கே முடிச்சு வச்சுட்டேன். இன்னொரு vlogல சந்திக்கிறேன். Thank you.